அரூப அறிவியல் பயோ மருத்துவ நிபுணர் பரசு பேசுகிறேன். வணக்கம். வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி, பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி mahasivaratri வர இருக்கிறது. mahasivaratri ரொம்ப விசேஷமான ஒரு நாளுன்னு தெரியும். ஆனா அன்றைய தினத்துல நம்ம உடம்புக்குள்ள என்ன நடக்குது அப்படின்னு விஞ்ஞானபூர்வமான சில விஷயங்களை நான் விளக்க கடமைப்பட்டிருக்கிறேன். mahasivaratri விளக்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து நமக்கு நம்ம உடம்புக்குள்ள உயிர் எங்க இருக்குது, உயிர் ஆற்றல் எங்க இருக்குது, உயிர்னா என்ன, அது எங்க இருக்குது, சந்திர மண்டலத்துல இருக்குதா, இல்ல நம்ம உடம்புக்குள்ள எங்கேயாவது இருக்குதா, மூளையில இருக்குதா, அல்லது கிட்னியில இருக்குதா, அல்லது இருதயத்தம் இருதயம் தான் துடிச்சுக்கிட்டே இருக்கு இருதயத்துல இருக்குதா, அல்லது நுரையீரல் சுருங்கி விரிகின்ற தன்மையில அதனுள்ள இருக்கிறதா, ஆக்சிஜன் சுவாசம் இல்லைன்னா உயிர் போயிட்டுன்னு சொல்றோம். ஆகவே நம்ம உடம்புக்குள்ள உயிர் இருந்து எங்க இருக்கு, எங்க இருந்து செயல்படுகிறது அப்படின்ற விஷயத்தை விஞ்ஞானபூர்வமா விளக்க கடமைப்பட்டிருக்கிறேன். உயிர் என்பது நம்ம உடம்புக்குள்ள மூன்று தன்மையில மூன்று விதமாக செயல்படுகிறது. அதாவது உயிர் ஆற்றல் அப்படின்னு அதை வந்து என்ன சொல்லுவாங்க நம்முடைய சித்தர்கள் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா வாசி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாசி ஓட்டம் நம்ம உடம்புக்குள்ள மூன்று விதமான மூன்று தன்மையோட இருக்குது. அந்த வாசி ஓட்டத்தை நான் மெட்டீரியல் சயின்ஸ், அதாவது அரூப அறிவியல் என்ன சொல்றது, அதாவது என்னக்கா இந்த நான் மெட்டீரியல் சயின்ஸ் இது என்ன சொல்லுது, இது முழுக்க முழுக்க சயின்ஸ். அரூப அறிவியல் என்பது, அரூப அறிவியல் அப்படின்னு சொன்னா நீங்க பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அது வந்து பொருள் சார்ந்த அறிவியல்னு சொல்றோம். பயாலஜி அதே மாதிரி அஸ்ட்ரானமி வானவியல், இது ரெண்டுமே என்ன பொருள் சார்ந்த கூறுகளும் பொருள் சாராத சில அரூப கூறுகளும் அதுல இருக்கு. பொருள் சாராத அரூபம், அதாவது நான் மெட்டீரியல் ரியாலிட்டிஸ், பொருள் சாராத அரூபம் அப்படின்னு சொன்னா அதுவும் இருக்கு. இப்ப அது சம்பந்தமான விஷயங்கள் சம்பந்தமான பேசக்கூடியதா இந்த புத்தகம். ஆகவே பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்வது, சூரியனை சுற்றி வருது. இது வந்து அடிப்படையான விஷயம் என்ன அதுக்குள்ளனா காந்த விசையும் ஈர்ப்பு விசையும். காந்த விசையும் ஈர்ப்பு விசையும் பொருளா அப்படின்னா பொருள் கிடையாது. பொருள் சாராத அரூபம். பொருள் சாராத அந்த அரூபம் காந்த விசையும் ஈர்ப்பு விசையும் தான் பூமி தன்னைத்தானே சுற்றி கொள்வதற்கும் சூரியனை சுற்றி வருவதற்கும் வேண்டிய ஆற்றலை கொடுக்கிறது. அதே சமயத்துல ஒரு அதுக்குன்னு ஒரு விதிகள் கோட்பாடுகள் அடிப்படையில் இயக்கம் பெறுது. நம்ம உடம்புக்குள்ளேயும் அப்படிதான். என்ன அப்படின்னா நம்ம உடம்புக்குள்ள மொத்தம் மூன்று விதமான ஆற்றல் ஓட்டங்கள் இருக்குது. ஒண்ணு மின்சார சக்தி ஓட்டம், இருபத்தி நாலு தான் நம்ம உடம்புக்குள்ள மின்சார சக்தி ஓட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த மின்சார சக்தி ஓட்டத்தை நம்ம என்ன பண்றோம்னா acupuncture மெரிடியன் சிஸ்டத்தின் மூலமாக அதை ரெகுலேட் பண்ணுது, சீரமைக்கப்படுகிறது. அதுக்கடுத்து நம்ம உடம்புக்குள்ள ஒரு சேமிப்பு ஆற்றல், பயோ பொட்டன்ஷியல் எனர்ஜி சிஸ்டம், ஒரு சேமிப்பு ஆற்றல் நம்ம உடம்புக்குள்ள இருக்கு. அதுதான் நம்மளோட சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா varma ஆற்றல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த varma ஆற்றலை நம்ம உடம்புக்குள்ள இருக்கு. அது எப்போ எப்போதெல்லாம் நமக்கு தேவைப்படுதோ அப்பொழுதெல்லாம் நமக்கு எனர்ஜி சப்ளை ஆயிட்டு இருக்கு. விட்டமின் தேவைப்படும் போது சப்ளை ஆகுது. நமக்கு வந்து குளுக்கோஸ் தேவைப்படும் போது நம்ம உடம்புக்குள்ள இருந்து சப்ளை ஆகுது. Vitamin, mineral, carbohydrate, starch, folic acid, B twelve எதுவாக இருந்தாலும் நம்ம உடம்புக்குள்ள சேமிப்பு கிடங்குகளாக இருந்து நம்ம உடம்பு தேவைப்படும் போது நம்ம உடம்புக்கு அது சப்ளை ஆகிட்டு இருக்கு. ஆகவே இது வந்து நம்ம varma ஆற்றல் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கடுத்து நம்ம உடம்புக்குள்ள ஒரு காந்த ஆற்றல் என்பது இருக்கு. காந்த ஆற்றல் என்பது நம்ம உடம்புக்குள்ள சக்கராசு சொல்றோம் இல்லையா, அதாவது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா அப்படின்னு சொல்ற அந்த சக்கராசு, அந்த நூல் இருக்கின்ற பிரபஞ்ச ஆற்றல். அந்த பிரபஞ்ச ஆற்றலை நம்ம உடம்புக்குள்ள ரெகுலேட் பண்ணிட்டு இருக்கு. அந்த பிரபஞ்ச ஆற்றலை ரெகுலேட் பண்ணக்கூடிய ஒரு உயிராற்றல் இருக்கு. ஆகவே பயோ எலக்ட்ரிக் எனர்ஜி சிஸ்டத்தை நம்ம ரெகுலேட் பண்ணக்கூடிய ஒரு உயிராற்றல் நம்ம உடம்புக்குள்ள இருக்கு. அது வந்து என்ன பண்ணுன்னா ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை ஒவ்வொரு உறுப்புக்குள்ளேயும் அது டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்கும். உதாரணத்துக்கு என்னன்னா காலையில ஐந்து மணில இருந்து ஏழு மணி வரையிலும் மலக்குடல்ல அந்த நிலை கொள்கிறது. அந்த மலக்குடலோட நிலை கொள்னா காலையில அஞ்சு மணில இருந்து ஏழு மணிக்குள்ள எழுந்து நாம ஃப்ரீயா காலை கடனை முடிச்சுட்டு டாய்லெட் போயிட்டு ஃப்ரீயா ஆயிட்டோம் அப்படின்னா மைண்டும் உடலும் ஃப்ரீயா இருக்கும். நீங்க வேணா ஒரு நாள் செஞ்சு பாருங்க, எட்டு மணிக்கு மேல எழுந்து காலை கடனை முடிச்சுட்டு பாருங்க, அன்னைக்கு ஃபுல்லா சோர்வாக இருப்பீங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னா நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற அந்த இன்டெஸ்டைன் எந்த அளவுக்கு சீரான அளவு இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம மூளை வந்து சீரான அளவுல இருக்கும். இது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு ஐட்டம் இருக்கக்கூடிய ஆற்றல். அதே மாதிரி சாயங்காலம் அஞ்சு மணில இருந்து ஏழு மணி கிட்னில இருந்து செயல்படக்கூடியதா இருக்கு. அது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு ஐட்டம் ஒரு ஆற்றல் நம்ம உடம்புல செயல்படுது. அதை நம்ம என்ன பண்ண, அது ஒரு வாசி ஓட்டம் அப்படின்னு சொல்லுவோம். இரண்டாவதாக என்ன பண்ண, ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல ஒரு நம்ம ஆற்றல் ஓட்டம் பண்ணது ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருக்கு. அதாவது எனக்கு அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணா கால் கட்டவரல இருந்து செயல்படும். அதுக்கப்புறம் ஐந்தாவது நாள் பஞ்சமி அப்படின்னு சொல்லுவோம், அது வந்து மூலாதாரத்துல இருக்கும். எட்டாவது நாள் அஷ்டமின்னு சொல்லுவோம், அது வந்து நெஞ்சு குழியில இருக்கும். அதுக்கப்புறம் பதினோராவது நாள் ஆக்ஞால வந்து நிற்கும். அதுக்கப்புறம் பதினைஞ்சாவது நாள் கரெக்டா என்ன பண்ணணும், பௌர்ணமி அன்னைக்கு சிரசுக்கு போயிடும். மறுபடியும் அது அங்கிருந்து ஐந்தாவது நாள் ஆக்ஞாவுக்கு வரும். அதுக்கப்புறம் எட்டாவது நாள் நெஞ்சு குழிக்கு வரும். பதினோராம் நாள் அது ஏகாதசின்னு சொல்லுவோம், அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னாக்கா நம்ம மூலாதாரத்துக்கு வரும். அதுக்கப்புறம் இன்னொரு கட்ட விரலுக்கு வந்து சேர்ந்துரும். அது அன்னைக்கு வந்து என்ன பண்ணா அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால தான் நம்ம பாரம்பரியத்துல ஒரு பழமொழி இருக்கு, அமாவாசை அன்னைக்கு நகம் வெட்டக்கூடாது, பௌர்ணமி அன்னைக்கு முடி வெட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா அந்த இடங்கள்ல ஆற்றல் நிலை கொள்கின்ற காரணத்தினால் அன்றைய நாள நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு பழமொழியாக வச்சிருக்கிறாங்க. இது ஒரு ஆற்றல் ஓட்டம் என்பதற்கு இது ஒரு வாசி ஓட்டம். அதுக்கடுத்து என்னக்கா இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை ஒரு இடத்துல இருந்து ஆற்றல் ஓட்டம் நம்ம உடம்புக்குள்ள செயல்படுகிறது. அந்த இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை ஆற்றல் ஓட்டம் செயல்படுகின்ற அந்த ஆற்றல் வருகின்ற சிவராத்திரி அன்னைக்கு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மைக்ரேட் ஆகுது. அது எங்க அப்படின்னா சுவாதிஷ்டானம் சக்கரா, அதுல இருந்து தான் அது மூலாதாரத்திற்கு வருது. இந்த மூலாதாரம் என்பது நமக்கு இருக்கின்ற அந்த பெரினியம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, மலத்துவாரத்திற்கும் இனப்பெருக்க உறுப்புக்கும் இடையில இருக்கக்கூடிய பகுதி பெரினியம் அப்படின்னு சொல்லுவோம், மூலாதாரம் சொல்லுவோம். அந்த மூலாதார பகுதிக்கு அந்த ஆற்றல் ஓட்டம் வருகிறது. அன்றைய நாள்ல நாம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னா அமைதியான நிலையில, தியான நிலையில, விழிப்பு நிலையில இருக்கணும் அப்படின்றத நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. விழிப்பு நிலையில இருக்கணும்ன்றத நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றோம் அப்படின்னு சொன்னா கண்ணு விழிக்கிறதுன்னு தப்பா புரிஞ்சுட்டு செஞ்சுட்டு இருக்கோம். அன்றைய தினத்துல என்ன ரெண்டு ரெண்டு மாசத்துக்கு என்ன பண்ண மூலாதாரத்திலிருந்து நேரடியாக மூளைக்கு ஆற்றலை செலுத்துகின்ற காலம் அந்த ரெண்டு மாதங்கள். அது முதல் நாள் ஆரம்பிக்கிறது என்னைக்குன்னா வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி mahasivaratri. அன்றைய நாள்ல ஆட்டம் ஆடிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு கும்மாளம் போட்டுக்கிட்டு கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் அது வந்து தெரிஞ்சவங்களே பெரியவங்களே இது மாதிரி செய்யறாங்க. அது வந்து மனசுக்கு கஷ்டமா இருக்கிறது, மக்களை வேற ஒரு கோணத்துக்கு திசை திருப்புற மாதிரி இருக்குது, மக்களை தவறான கோணத்துல வழி நடத்துற மாதிரி இருக்கிறது. ஆகவே நீங்கள் என்ன பண்றீங்கன்னா இந்த அறிவியல் கோட்பாடுகளை உணர்ந்த நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அன்றைய நாள்ல அமைதியான நிலையில், மனநிலையில, சூழ்நிலையில இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே என்ன பண்ணும், அந்த ஆற்றல் ஓட்டமானது மூலாதாரத்திலிருந்து மூளைக்கு நேரடியாக செலுத்தக்கூடிய காலம். அந்த நாள்ல வந்து நம்ம விழிப்பு நிலையில் இருக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இதே நாள்ல இப்ப என்ன அப்படின்னா, அது ரெண்டு மாசத்துக்கு ஒரு முறை இருக்கக்கூடிய அந்த உயிராற்றல் நம்ம உடம்புல செயல்படுகிறது. இதை இப்போ உதாரணத்துக்குன்னா மே மாசத்துல ஒரு அமாவாசை வரும், ஜூன் ஜூலைல ஒரு அமாவாசை வரும். இந்த இடைப்பட்ட ரெண்டு மாசத்துல மூளையில நிலை கொள்கின்ற நாள். அந்த மூளையில நிலை கொள்கின்ற, உதாரணத்துக்கு நான் சொல்றேன், மூளையில நிலை கொள்கின்ற நாள், அந்த நாள்ல சின்ன ஆக்சிடென்ட், தலையில அடிபட்டு ஒரு அதிர்வு ஏற்பட்டால் உடனடியாக உயிர் போயிடும். ஆனா மற்ற நாட்கள்ல அடிச்சு தலையில அடிச்சு ரத்தம் கொட்டும், வேற ஒரு தன்மைக்கு போயிருக்கும், மண்டையெல்லாம் தையல் போட வேண்டியிருக்கும், கல்லே ஓட்டை வந்திருக்கும், உடஞ்சிட்டு இருக்கும், அதெல்லாம் கூட ஓரளவு நாளோட கூடிடும். அதெல்லாம் கூட ஒரு ஒரு சிலர் பேஷண்ட் பழிச்சுக்கோங்க. ஆனா அந்த நாள்ல மட்டுமே லேசா தலையில அடிபட்டாலே இறந்து விடுவாங்க. அந்த என்னுடைய ரிசர்ச் ஒர்க்ல அதை நான் நான் ஆராய்ந்திருக்கிறேன். இந்த ரெண்டு மாசத்துக்கு செயல்படுகின்ற இந்த ஆற்றல் ஓட்டத்தை நாம போற்றி பாதுகாக்க வேண்டும். அந்த அடிப்படையில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அன்னைய நாள்ல அமைதியான நிலையில் இருந்து இந்த மகா சிவராத்திரியை நாம அனுசரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அன்பு வணக்கம்.